குவைத் தீ விபத்தில் பலியானவர்களில் ஏழு தமிழர்கள் உட்பட நாற்பத்தைந்து பேரின் உடல்கள் ராணுவ வானூர்தி மூலம் கொச்சி கொண்டு வரப்பட்டது. குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள மங்காப் நகரில் தனியார் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் தங்கியிருந்த ஆறு மாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்தியர்கள் உட்பட நாற்பத்தைந்து பேர் உயிரிழந்தனர். அதில் ராமநாதபுரம் தென்னவனூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பண்ணன் ராமு, கோவில்பட்டி அருகே உள்ள வானார்முட்டி கிராமத்தைச் சேர்ந்த வீராசாமி மாரியப்பன், பட்டுக்கோட்டை அருகே உள்ள பேராவூரணி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஆதனூரை சேர்ந்த புனாஃப் ரிச்சர்ட் ராய், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த சின்னதுரை கிருஷ்ணமூர்த்தி, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த முகமது ஷரீப் உட்பட தமிழகத்தை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியா கொண்டுவர நடுவண் அரசு நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் கேரளத்தை சேர்ந்த இருபத்து மூன்று தொழிலாளர்களின் உடல்களும் தமிழகத்தை சேர்ந்த ஏழு பேரின் உடல்களும் கர்நாடகத்தை சேர்ந்த ஒருவரின் உடலும் கொச்சி கொண்டு வரப்பட்டுள்ளது. கொச்சி வானூர்தி நிலையத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், நடுவண் இணையமைச்சர் சுரேஷ் கோபி, கேரள அமைச்சர்கள், தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கொச்சி வானூர்தி நிலையத்தில் இருந்து உயிரிழந்தவர்களின் உடல்களை சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.